வீரம் விளைந்த மண் நூல் வெளியீட்டு விழாவிலே நாங்கள் எல்லோரும் இணைந்திருக்கிறோம். இந்த நூல் சிகாகோ பாஸ்கரன் ஒரு கற்பனையிலே உதித்த நூல் என்றாலும் இந்த நூலிற்கு பின்னால் இருக்கின்ற பல முயற்சிகளை நாங்கள் என்னென்று பார்க்கும் முன்னர் எனக்கு இந்த நூல் வெளியீட்டு விழாவிலே தரப்பட்ட இந்த தலைமை, அந்த கௌரவம் என்பது அவருக்கும் எனக்கும் இருக்கின்ற ஐம்பது வருட கால நட்பின் நிமித்தம் தரப்பட்டது என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுகளிலே நாங்கள் திருப்பி இந்த கிராமத்திற்கு வந்தபோது இலக்கிய ரசனைகளுக்கூடாக எங்கள் நட்பு ஆரம்பமாகியது. அந்த காலத்திலே குயில் சஞ்சிகை, கலகலப்பு சஞ்சிகை வெளிவந்த போது நான் சிரித்திரன் சஞ்சிகையோடு இணைந்திருந்த காலம். எனவே இணுவிலே இருந்து ஒரு நகைச்சுவை பத்திரிகை வருகின்ற என்ற அந்த ஆர்வத்தில்தான் நாங்கள் இவர்களை இனங்கண்டு ஒரு நட்பை ஏற்படுத்தி கொண்டு செயற்படுகின்ற வாய்ப்பு எனக்கு கிட்டியது. எங்கள் சந்திப்பு இடம் அநேகமாக மருதமட சந்தியாக இருந்ததைத்தான் எனக்கு நினைவில் இருக்கிறது. அந்த காலத்திலே தான் பாஸ்கரனின் குயில் சஞ்சிகை மூலம் ஒரு எழுத்தாளராக அறிமுகமானவர் கோகிலா மகேந்திரன் அவர்கள். இன்று புலிசிட்டியில் நடைபெற்ற மகளிர் தின விழாவிலே அவர் எழுதிய ஒரு புத்தகம் வெளியிடப்பட்டது. அதிலே அவர் பாஸ்கரனின் அந்த அறிமுகத்தை பற்றி அந்த நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார். அத்தகைய ஒரு காலகட்டத்திலே எமது எழுத்துக்கள் பத்திரிகைகளும் சரி சஞ்சிகைகளும் சரி வருகின்றதென்றால் அது பெரிய கௌரவமாகத்தான் நாங்கள் பார்க்கின்ற வருகிறோம். இந்திய சஞ்சிகைகள் எல்லாம் இங்கு குவிந்திருந்த அந்த காலகட்டத்திலே எம்மூரிலே இருந்து வந்த சஞ்சிகைகளிலே எமது ஆக்கங்கள் வருகிறது என்பது ஒரு பெரிய விடயம். அப்போது சாவை பஞ்சாட்சரம் அவர்களின் தலைமையிலே நாங்கள் ஒரு கவியரங்கத்தை நடத்தி கொண்டிருந்த சமயத்திலே அதில் நாங்கள் எழுதிய கவிதைகளையும் இடையிடையே கலகலப்பிலே பிரசுரித்து பிரசுரித்ததாக ஞாபகம். அதற்கு பின்னால் நாங்கள் பல்வேறுபட்ட இடங்களுக்கு சென்று திரும்பி வந்தாலும் அந்த நட்பு இன்னும் மாறாதிருப்பது ஒரு மிகவும் போற்றத்தக்க விடயம். அந்த நட்பின் அடிப்படையிலே தான் இந்த தலைமை எனக்கு இங்கே வழங்கப்பட்டிருக்கிறது. அதனூடாக பாஸ்கரன் நட்பை பேணுகின்ற விடயத்தை நாங்கள் பார்க்கலாம். பாஸ்கரன் கூறிய ஒரு பெரிய பண்பு நட்புகளை தேடுவதும் நட்புகளை பாராட்டுவதும் நட்புகளோடு இணைந்திருப்பதுமாக அவர் நடவடிக்கைகள் செயற்பட்டு கொண்டிருப்பது ஊடாக இந்த நவீன தொடர்பாடல்கள் ஊடாகத்தான் நாங்கள் இன்னும் எமது பிணைப்பை பேணிக்கொண்டு வந்து வருகின்றோம். அவர் பல மைல்களுக்கு அப்பால் இருந்தாலும் இன்னும் அருகில் இருப்பது போல நாம் உணர்ந்து கொள்வது இந்த தொழில்நுட்பத்தின் ஊடாகத்தான் என்று நான் நினைக்கிறேன். எனவே இந்த வீரம் விளைந்த இந்த மண் ஏன் இந்த காலகட்டத்திலே மிகவும் முக்கியமான ஒரு படைப்பாக போற்றப்படுகிறது என்றால், எமது சூழலிலே நாங்கள் சரித்திரங்களை படிப்பதில்லை. சரித்திரம் சம்பந்தப்பட்ட நாவல்கள் இப்போது வெகுவாக குறைந்திருக்கிறது அதன் வருகை. அந்த காலகட்டத்திலே ஒரு புனைவு நூலாக இதனை கொண்டு வருவதன் முக்கியம். எமது ஆவணப்படுத்தல் என்ற விடயத்தை அடிப்படையாக கொண்டு நாங்கள் இன்னும் இதுபோன்ற பல விடயங்களை ஆவணப்படுத்த வேண்டும் என்று எமக்கு நினைவூட்டுவதற்காகத்தான் பாஸ்கரன் இந்த நாவலை இந்த இந்த புனைவு நாவலை எழுதியிருக்கின்றார். இதொரு சரித்திரம் சம்பந்தப்பட்ட விடயமாக இருந்தாலும் புனைவை புனைவுக்கூடாக அவர் இங்கே எழுதியிருக்கின்ற பல விடயங்கள் எமக்கு மிகவும் முக்கியமானது. எதிர்கால சந்ததிக்கு நாம் கடத்த வேண்டிய முக்கிய விடயங்களும் இங்கே வெளிப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இந்த நூல் பற்றி நான் அதிகம் பேசவில்லை. ஏனென்றால் அந்த நூலுக்குரிய விட விடயங்களை பேசுவதற்காக எனக்கு பின்னே பலர் காத்திருக்கின்றனர். அவர்கள் கூடாக இந்த நூலின் சிறப்பு வெளிப்படும். அவர்கள் இந்த நூலை பல கோணங்களிலே ஆராய்ந்து தமது கருத்துக்களை வெளிப்படுத்துவர். அந்த அடிப்படையிலே இந்த நூல் வெளியீட்டு விழாவிலே வீரம் விளைந்த மண் பற்றி நீங்கள் அதிகம் அறியப் போகிறீர்கள். அந்த அறிதல் உங்களை அந்த புத்தகத்தை வாசிக்கின்ற ஆர்வத்தை தூண்டும் என்ற நம்பிக்கை எனக்குண்டு.
எனவே பாஸ்கரன் எனக்கு தந்த இந்த கௌரவத்திற்கு நன்றி கூறி இங்கே இந்த விழாவிலே வந்து கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நல்ல உள்ளங்களையும் வரவேற்று வாழ்த்தி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.